Assalamu Alaikum. இன்றைக்கி நம்ம Habees Kitchenல Nethili Karuvaadu Thokku தான் பண்ண போகிறேன். இரநூறு கிராம் கருவாடு எடுத்து வெந்நீரில் ஊற வச்சு நல்லா க்ளீன் பண்ணி ஒரு அஞ்சாறு தடவை கழுவி எடுத்திருக்கேன். ஒரு பத்து சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். மீடியம் சைஸ் தக்காளியில் மூணு தக்காளி எடுத்து கட் பண்ணியிருக்கேன். ஒரு ஆறு காஞ்ச மிளகாய் எடுத்து விதையெல்லாம் நீக்கிட்டு வெந்நீரில் ஊற வச்சுருக்கேன். பத்து பல் வெள்ளைப்பூடு எடுத்து வச்சுருக்கேன். வாங்க எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். வெங்காயம், தக்காளி, காஞ்ச மிளகாய், பூண்டு இதை எல்லாத்தையும் மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடுறேன். மிக்சியில் அரைச்சிட்டு வந்துட்டேன். அரைச்சிட்டு வந்த விழுதை ஒரு பவுலுக்கு மாற்றியாச்சு. க்ளீன் பண்ணி கழுவி வச்ச கருவாடை இப்போ பொரித்து எடுத்துடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி சட்டி சூடேறினதும் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். கருவாட்டை போட்டு பொரித்து எடுத்துடலாம். கருவாடு நல்லா பொரிஞ்சிருச்சு, நல்லா செவந்துருச்சு. இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சிடுறேன். பொரிச்ச கருவாடையெல்லாம் ஒரு பவுலுக்கு மாற்றியாச்சு. இப்போ அதே சட்டியில் அதே எண்ணெயில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி தாளிச்சிடலாம். கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துருக்கேன். ஜீரகம் வெடிக்கட்டும். ஜீரகம் பொரிஞ்சிருச்சு. ஒரு இருபது வெங்காயம், சின்ன வெங்காயத்தை குட்டி குட்டியாக சாப்பரில் கட் பண்ணியிருக்கேன். அதையும் இதில் சேர்த்துட்றேன். சேர்த்து நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி, சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு இதை எல்லாத்தையும் அரைச்ச விழுதை வந்து இதில் சேர்த்துடலாம். வத்தல் எல்லாம் சேர்த்து போட்டு விழுதை இதில் சேர்த்துட்றேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். தக்காளிக்கு பதிலாக நீங்கள் புளி கூட சேர்த்துக்கிறலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பச்சை வாடை எல்லாம் போகட்டும். தக்காளி வெங்காயத்தோட பச்சை வாடையெல்லாம் போயிருச்சு. இப்போ நம்ம பொரித்து வச்ச நெத்திலி கருவாடை இதில் சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சிடலாம். திறந்து பார்த்து உப்பு செக் பண்ணிக்கிறலாம். கருவாடுங்கிறதுனால நான் உப்பு சேர்க்கலை, உப்பு இருக்குன்னு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம்.
உப்பு சேர்த்து மூடி வச்சு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். Nethili Karuvaadu தொக்கு ரெடி ஆயிடுச்சு. Nethili Karuvaadu தொக்கு ரெடி ஆயிடுச்சு. அதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டேன். இது சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி Nethili Karuvaadu வாங்கினீங்கன்னா இந்த தொக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Assalamu Wa alaikum.